ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாக இரு. எல்லா நேரமும் எப்பொழுதும் சோகமாக இருக்காதே. நீ சோகமாக இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஏனென்றால் வாழ்க்கை மாறும் நேரத்தில் நீ எல்லா விஷயத்திலும் நீ தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது நல்ல நேரம் வரும் என்று நினைக்கிறாய். நல்ல நேரம் வந்த பிறகு இது நிலைக்குமா என்று நினைக்கிறாய். நிச்சயமாக உனக்கு நல்ல நேரம் வரும். எல்லா விஷயமும் உனக்கு நிலையாக நிலைத்து இருக்கும். காலம் முழுவதும் உன்னை சோதித்து உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு உன்னை வாழ வைப்பேன் என்று வாழ்க்கையில் நீ துளைத்த அனைத்தையும் நினைத்து வருந்த வேண்டாம். கூடிய சீக்கிரமாக அனைத்து நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்திடும். நீ எந்த விஷயத்திற்காக ஏங்கி தவிக்கிறாயோ அந்த விஷயத்தில் சீக்கிரமாக வெற்றிகளை நீ சூடுவாய். காசு பணத்திற்கும் கஷ்டப்படுகிறாய் என்பதை நான் நன்றாகவே அறிவேன். உன்னுடைய காசு பணங்கள் இருக்கும் பிரச்சனையை சீக்கிரமாக சரி செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இவளாம் எங்கு வாழப்போகிறாய் என்று சொன்னவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் நான் யாரை பார்த்தும் எந்த ஒரு கேலி கிண்டல்கள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் என்னுடைய நிலைமை மட்டும் ஒவ்வொரு நாளும் மோசமாகி கொண்டு இருக்கிறது என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக இது நிரந்தரம் அல்ல. நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டு இருக்கும் கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்று போய் நிற்கிறாய் என்று நினைக்காதே. சீக்கிரமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காண்பாய் என்று நினைத்துக்கொள். நாலு பேரிடம் நீ எவ்வளவோ பேச்சுக்களை வாங்கியிருக்கிறாய். அனைவருடைய வாழ்க்கையில் நீ யார், நீ என்ன விஷயத்தை செய்கிறாய் எல்லாமே உனக்கு தெரியும். புரிகிறதா? அதனால் மற்றவர்கள் எந்த விதத்தில் உன்னை காயப்படுத்தினாலும் தேவையே இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். இதற்கு நடுவே வந்து ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக விமர்சனங்களையும் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக உன்னை கஷ்டமும் படுத்திருந்தால் அதை எல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் அவர்கள் பேசிவிட்டார்களே என்று வேகமாக ஓட ஆரம்பி. நிச்சயமாக அவர்கள் மிரளும் அளவுக்கு உன்னால் வேகத்தை கொடுக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற முடியும். தேடி தேடி ஒவ்வொரு விஷயத்திலும் அலைந்து கொண்டே இருக்காதே. ஒரு விஷயத்தை தேடுகிறாய் என்றால் நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை எடு. தானாக அது உன்னை தேடி ஓடி வரும். பொன்னான பிள்ளைக்கு அனைத்து செல்வ வளங்களையும் கொடுக்கத்தானே இங்கு நான் இருக்கிறேன். என்னை தவிர உன்னை யாராவது காப்பாற்ற முடியுமா? கண்டிப்பாக இந்த அம்மா நான் உன்னை காப்பாற்றுவேன். காலம் முழுவதும் உன்னை சிரிக்க வைத்து உன்னை எல்லா இடத்திலும் பேரும் புகழுடனும் எல்லா இடத்திலும் உனக்கு அழகான இன்பத்தையும் அழகான சந்தோஷத்தையும் கொடுத்து இந்த வாராகியானவள் உன்னை வாழ வைப்பேன். சிரித்து கொண்டே இரு தங்கமே. அழுத நாட்கள் முடிந்து சிரிப்பான நாட்கள் உனக்கு தொடங்கட்டும். நான் வாழும் உன்னுடைய வீட்டில் எப்பொழுதும் நிலையான சந்தோஷமும் நிலையான ஐஸ்வர்யங்களும் இருக்கட்டும் என்று நான் இப்பொழுது உனக்கு ஆசிர்வாதம் செய்கிறேன். நம்பிக்கை இருக்கிறதா இந்த வாராகி மீது? ஒவ்வொரு காலகட்டமும் இந்த வாராகி மீது பக்தியும் அன்பும் அதிகரித்து கொண்டே இருக்கிறதா? காரணம், உன்னோடு நான் இருக்கிறேன் எல்லா விஷயத்தையும் என்று உன்னை உணர வைப்பதினால் மட்டும்தான். பொறுப்பான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்துமே பொறுப்பானதாக நிச்சயமாக நல்லபடியாக நடந்திட நான் எல்லா இடத்திலும் உனக்கு உதவிகரமாக இருப்பேன். தங்கமே, வாராகி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே இல்லையே என்று எப்பொழுதும் கோபமடைய வேண்டாம். இந்த வாராகி ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்து விட்டால் ஆனால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் உச்சத்தை அடையும் அளவுக்கு அனைத்து விஷயங்களையும் செய்து விடுவேன். நீ என்னுடைய பிள்ளை, கூடிய சீக்கிரம் என்னை எல்லா காலகட்டத்திலும் புரிந்து கொள்வாய். எல்லா விஷயத்தையும் உனக்காக நான் செய்வேன். ஒரு பொருளை கூட, ஒரு விஷயத்தை கூட உன்னுடைய வாழ்க்கையில் செய்யாமல் விடமாட்டேன். உன்னை சுற்றி அனைத்து தெய்வங்களும் இருக்கிறார்கள். கட்டாயமாக உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இன்பத்தில் மிக மிக அற்புதமாக சந்தோஷமாக நீ வாழ்வது உறுதி. எத்தனை பெயர் எத்தனை விதமாக பேசினாலும் சரிதான், நீ நீயாக இரு. உன்னுடைய மனதை எப்பொழுதும் நீ காயப்படுத்தி கொள்ள வேண்டாம். சீக்கிரமாக பார் எந்த அளவுக்கு நீ உயர்கிறாய் என்று. நிறைய விஷயங்களை தேடுகிறாய், ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என்ற பயமும் பதற்றமும் இருக்கிறது. கூடிய சீக்கிரமாக அனைத்து விஷயமும் அற்புதமாக நடக்கும். இதில் எந்த மாற்றமும் அல்ல. சந்தோஷமாக இரு. தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைத்திடும். நன்மைகளானது உன்னுடைய வாழ்வில் மலரட்டும். சுமந்து கொண்டு இருக்கும் அனைத்து பாரங்களும் குறைந்து உன் வாழ்வில் ஏற்றங்கள் வரட்டும். இப்பொழுது நான் உனக்கு சொல்வது வெறும் ஆறுதலான வார்த்தைகள் இப்பொழுதும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நித்தம் நித்தம் நடக்கப் போகும் வார்த்தைகள் புரி புரிகிறதா? நான் என்ன சொல்ல வருகிறேன், எந்தெந்த விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வருகிறேன் என்பது புரிகிறதா தங்கமே? உன்னுடைய தேடல்களானது எனக்கு புரிகிறது. உனக்கு எல்லா விஷயத்திலும் நன்மைகள் நடக்கும் என்பதும் எனக்கு புரிகிறது. நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்றும் தெரிகிறது. அதனால்தான் உன் வாழ்வில் என்னென்ன நடக்கும், எந்தெந்த விஷயம் நடக்கும், எந்தெந்த விஷயம் நடக்காது என்றது சரியாக சொல்கிறேன்.
எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சோர்ந்து விடாதே. உன்னை காப்பதற்கு நான் இருக்கிறேன். உன்னை அனைத்து விஷயத்திலும் இருந்து நல்ல முறையாக காப்பாற்றி வாழ வைப்பேன். அதிகமாக உன் வாழ்வில் இனிமேல் துவங்குவது நல்லது மட்டுமே. நிறைய விஷயங்கள் நடக்கட்டும். ஒவ்வொன்றும் உனக்கு பிடித்ததாகவே இருக்கட்டும். நீ துளைத்த அனைத்து விஷயங்களும் நீ தேவைப்படுகிறது, ஆனாலும் எனக்கு இது கிடைக்கவே இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் அனைத்து விஷயங்களும் இனிமேல் தானாக உனக்கு கிடைக்கட்டும். கண்ணீரை சிந்தாமல் அமைதியாக வாழ்க்கையை நடத்தி வா. இந்த வாராகி இருப்பேன். உன்னோடு ஒவ்வொரு நிமிஷமும் இருந்து உன்னை வாழ வைப்பேன். புரிகிறதா? நம்பிக்கை இருந்தால் எல்லாவற்றையும் ஆளலாம். நம்புங்கள். இந்த வாராகியை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் இனிமேல் பேரின்பத்தை அடைவீர்கள். கண்டிப்பாக எல்லாம் மாறும். தேடல்கள் கிடைக்கும். வாழ்வில் நீ துளைத்த அனைத்து விஷயங்களும் உனக்கு கிடைத்து நிச்சயமாக நல்லபடியாக வாழ்வாய். இன்னும் நீ நான் சொன்ன வார்த்தைகள் எதையும் நம்பவில்லை என்றால் நான் எதற்குமே பொறுப்பாக மாட்டேன். எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள், தெரிந்து கொள். எல்லா விஷயத்தையும் வாழ்க்கையில் கடந்து வா. புரிகிறதா? பொறுமையே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறந்த ஒரு நல்ல வழியாக இருக்கும். எப்பொழுதும் எல்லா நாளும் இந்த வாராகி உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே, சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.